أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டு முதல் நமது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாக கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில அம்மாப்பட்டினத்தில் வைத்து அத்தய்யிபா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த கல்வியகத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியாக இருக்கக்கூடிய கட்டுமாவடியிலிருந்து பொய்யாத நல்லூர் வரை இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழக்கூடிய பகுதியாக இருக்கிறது. ஆனால் இந்த பகுதிகளில் குர்ஆன் ஹதீஸை எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் ஒரு மதரசா பெண்களுக்காக இல்லாத ஒரு நிலை இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு பெண்ணுக்கு மார்க்க கல்வி சரியான முறையில் புகுத்தப்பட்டால் அந்த குடும்பத்திற்கே மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு தான் இந்த மதரசா ஆரம்பமாக இருக்கிறது. இன்றைக்கு நமது பகுதிகளை எடுத்துக்கொண்டால் ஷிர்கான பித்அத்தான பல்வேறு அனாச்சாரங்கள் நிரம்பி இருப்பதை பார்க்கிறோம். இதிலிருந்து அந்த மக்களை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சத்தியத்தை நோக்கி அழைப்பதற்காக பெண் ஆலிமாக்களை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த அத்தய்யிபா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த கல்வியகத்தில் இஸ்லாமிய கொள்கை விளக்கம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியில் தொழுகை சட்டங்கள், நோன்பின் சட்டங்கள், ஜனாசாவின் சட்டங்கள், வாரிசுரிமை சட்டங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் ஓதக்கூடிய வகையில் பயிற்சி, திருக்குர்ஆன் மனனம், அரபி இலக்கணம், இஸ்லாமிய ஒழுக்கங்கள், ஹதீஸ் கலை, இஸ்லாத்தை பிற மக்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் பயான் பயிற்சி ஆகிய பாடத்திட்டங்கள் வைத்து நடத்தப்பட இருக்கிறது. மேலும் நமது கல்வியகத்தில் பெண்கள் கைத்தொழில் கற்றுக்கொண்டு வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் தையல் பயிற்சியும், ஆங்கிலத்தை சரளமாக பேசக்கூடிய வகையில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் போன்ற வகுப்புகளும் நடைபெற இருக்கிறது. மேலும் நமது கல்வியகத்தினுடைய சிறப்பம்சங்களாக மார்க்க கல்வியில் பட்டம் பெற்ற எம்ஐசி ஆலிம்களை கொண்டும் மதரசாவில் பட்டம் பெற்ற அனுபவமிக்க ஆலிமாக்களை கொண்டும் வகுப்புகள் நடைபெற இருக்கிறது. யார் ஒருவர் கல்வியை தேடி பயணிக்கிறாரோ சஹல் அல்லாஹு லஹு பிஹி தரீக்கன் இலல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்தின் பாதையை அல்லாஹ் இலகுவாக்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே சொர்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய மார்க்க கல்வியை கற்று பயனடைந்திட உங்கள் வீட்டு பிள்ளைகளை இந்த கல்வியகத்திற்கு அனுப்பி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கல்வியகத்தினுடைய தகுதிகளாக ஒரு வருட ஆலிமா வகுப்பு மற்றும் தீனியாத் வகுப்பிற்கான மாணவிகளுக்கான தகுதிகளையும் அதற்கான அட்மிஷன் பற்றிய விவரங்களையும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுக்கோட்டை மாவட்டத்தின் தலைவர் ஹெச் சித்திக் ரஹ்மான் அவர்கள் உங்களிடத்தில் இப்போது விளக்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, மாணவிகளே, இந்த அத்தய்யிபா இஸ்லாமிய பெண்கள் கல்வியகத்தின் அட்மிஷன் நாள், நேரம், இடம் விவரமானது, இந்த கல்வியகத்துடைய அட்மிஷனுக்கான நாள் வரக்கூடிய ஆகஸ்ட் ஒன்பது சனிக்கிழமை முதல் ஆரம்பமாக இருக்கிறது. நேரம் காலை பத்து மணி முதல், இடம் அம்மாப்பட்டினம் கிளை ஒன்று மர்கஸ் முதல் தளத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த கல்வியகத்தில் நீங்கள் சேர்வதற்கான தகுதிகளாவது, ஒரு வருட ஆலிமா பட்டப்படிப்பிற்கு குர்ஆன் சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும், எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த கல்வியகத்தில் மாணவிகள் பயில்வதற்கான அனைத்து விதமான வசதிகளையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட உள்ளது. மேலும் இந்த கல்வியகத்தின் அட்மிஷன் ஆனது வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலிருந்து கல்வியகம் திறக்கும் வரை நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இக்கல்வியகத்தில் சேர விரும்புவோர் E C R பகுதியில் உள்ள அனைத்து தௌஹீது பள்ளியிலும் இதற்கான விண்ணப்பங்கள் தற்போது விநியோகிக்கப்படுகிறது. அந்த விண்ணப்பங்களை வாங்கி படித்து பார்த்து அதை பூர்த்தி செய்து அட்மிஷன் நடைபெறும் நாளன்று நீங்கள் கொண்டு வர வேண்டும். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுக்கொள்ளவும். இந்த கல்வியகமானது தினசரி வகுப்புகளாக நடைபெற இருக்கிறது. மேலும் இந்த கல்வியகத்திற்கு சென்று வருவதற்கு வாகன ஏற்பாடும் மாணவிகளுக்கு செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.